மந்திரங்கள் சொல்கிறதால ஏற்படுற நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். மந்திரம் அப்படின்னா நமக்கு பிடிச்ச தெய்வத்தோட மந்திரங்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்களோட மந்திரங்கள். ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவ, ஓம் சாய்ராம், இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் நிறைய இருக்குது. அதில் உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருங்க. மனசுக்குள்ளாரே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்குள்ளார இருக்கிற நெகட்டிவிட்டி வந்து கிளியர் ஆகிறத உங்களாலேயே உணர முடியும். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்மள அறியாமலே மற்றவங்கள பார்த்து ச்சே அவங்களாம் என்ன வாழ்க்கை வாழ்கிறாங்க, நம்மளும் தான் இருக்கோமே அப்படின்ற மாதிரிலாம் நம்மளோட திங்கிங் வந்து மற்றவங்கள பார்த்து நம்மள அறியாமலே பொறாமப்படுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்ல சொல்ல இந்த மாதிரியான தாட்ஸ் வந்து நமக்கு குறையறத நம்மளாலேயே உணர முடியும். நிறைய விஷயங்கள் மற்றவங்கள பார்த்து நம்ம பொறாமப்படுறது, அவங்களால நம்ம செய்ய முடியுது, நம்மளால் பண்ண முடியலன்னு நம்மளை நம்மளே தாழ்வாக நினைக்கிறது, இந்த மாதிரியான எல்லா எண்ணங்களுமே வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்ம அந்த மந்திரங்களை வந்து திரும்ப ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க நமக்குள்ளார பாசிட்டிவ் வைப் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நம்மளுடைய செல்கள் எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்கிறத நம்மளால் உணர முடியும். வாழ்க வளமுடன்.